ஆர்எஸ்எஸ் bjp அஜெண்டாவுக்கு சமரசமாகாத ஒரே தலைவர் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தாங்க. அதனால் அவருடைய கோட்பாடை இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும், திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும், சாதிக்கு எதிர்வா எதிரானவர்கள், மதவாதத்திற்கு எதிரானவர்கள் அனைவரும் திருமாவை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் சங்கி ஆட்டுக்குட்டி அண்ணா அண்ணாமலை என் மண் என் மக்கள்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் இங்கே கூட நம்ம ஊரு கூட வந்திருந்தார். ஒரு ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு வந்து உடனே வந்து அவர் மீடியா அப்புறம் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னு காட்டினார். அவர் என் மண் என் மக்கள். நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவதால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வரட்டும். ரஜினி வரான்னாரு, அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்தார், கமலஹாசன் தான் ஓடிட்டு இருக்காரு ஒரு ஊரா. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதால் விடுதலை சிறுத்தைக்கு எந்த பின்னடைவும் கிடையாது. தம்பிகள் தம்பிகளுக்கு இருக்கலாம், தும்பிகளுக்கு இருக்கலாம், மற்ற இன்னும் இருக்கக்கூடிய என்னுடைய பங்காளிகள் கட்சிக்கு இருக்கலாம், அவர்களுக்கு பாதிப்பு. விடுதலை சிறுத்தைகள் யாராலும் உடைத்து எடுக்க முடியாது. இதில் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சில நாம் தமிழர் தம்பிகள், சீமான் தம்பிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அடிப்படையில் எந்த பேசிக் நாலேஜே கிடையாது. அவங்க ஒரு குறிக்கோளாக அவதூறை பரப்பிட்டு இருப்பான் அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தன். இதே வேலை தான் அவனுக்கு. அதனால் இதெல்லாம் நீங்கள் ஒன்றும்
அவர் வந்து கோடீஸ்வரர் என்பதாலேயா அங்க இருக்கிற உங்க கட்சிக்காரர்களுக்கு இது ஒரு ஏமாற்றம் தராதா? எப்படி நீங்க எடுத்த எடுப்பிலே ஒரு கோடீஸ்வரர்கள் சொல்லி நீங்க வந்து பொறுப்பு தரலாம்? உங்க பேர் எதற்காக கடப்பாறை கண்ணன் வைத்தார்கள்? நீங்க இப்படி பேசுவதாலேயா, இல்ல இப்படி மிரட்டி ஏதாவது நீங்க பண்ணிருந்தாலும் உங்களுக்கு கடப்பாறை கண்ணன் பேர் வச்சாங்க?
அடிச்சு நொறுக்குவேன். அதனால என்னுடைய நண்பர்கள்லாம், சுற்று வட்டார நண்பர்கள்லாம் எனக்கு வந்து கடப்பாறை கண்ணன்.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு நான் உங்கள் vasanth. இன்று நாம் சந்திக்குள்ள அரசியல் பிரமுகர், விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த நிர்வாகி திரு கடப்பாறை கண்ணன் அவர்களை சந்திக்க உள்ளோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி வசந்தன் அவர்களே. அடித்தட்டு மக்களின் நிலை மாற வேண்டும், அதற்கு அரசியல் அதிகாரம் கைமாற வேண்டும். அனைவரும் எழுச்சி தமிழரின் தலைமையை ஏற்று சனாதனத்தை வேறறுத்து சமத்துவத்தை நிலைநாட்ட ஒன்றிணைந்து பாடுபடுவோம்.
வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் கட்சி எத்தனை சீட்டு திமுகவிடம் கேட்க இருக்கிறது? உங்கள் கட்சிக்கு தனிச்சின்னம் ஒதுக்குவதாக இருக்கிறதா, இல்ல தனிச்சின்னத்தில் நிற்பீங்களா, இல்ல திமுக சின்னத்தில் நிற்பீங்களா?
தலைவர் அவர்கள் வந்து ஐந்து தொகுதிகள் கேட்டிருக்கிறார். அதில் மூன்று தனி தொகுதியும் இரண்டு பொது தொகுதியும் கேட்டிருக்கிறார். அது இன்னும் பேசி முடிவெடுத்து எந்தெந்த தொகுதி என்று அறிவிப்பார்கள். ஆனால் தனி சின்னத்தில் தான் இந்த முறை விசிக போட்டியிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் அளவிற்கு விசிக ஒன்றும் வலுவிழந்த இயக்கம் அல்ல. அதற்கு சாட்சி நடந்து முடிந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் வந்து தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். இந்த தேர்தல் அதிகாரம், அடுத்த தேரில் அங்கே இந்த தேர்தலில் அங்கீகாரம், அடுத்த தே தேர்தலில் அதிகாரம் என்ற ஒரு பாதையை நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஆகையால் தனிச்சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
உங்கள் கட்சியில் எத்தனையோ நிர்வாகிகள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தலைவர் அவர்களோடு பயணிக்கிறார்கள். திடீரென்று நேற்று வந்த ஒரு அர அரசியலில் வந்து நுழைந்த பெரிய கோடீஸ்வரர் அவருக்கு எடுத்த உடனே எடுத்து எடுப்பிலேயே உங்க கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை தருகிறீர்கள் என்று சொன்னா அவர் வந்து கோடீஸ்வரர் என்பதாலேயா? அங்க இருக்கிற உங்க கட்சிக்காரர்களுக்கு இது ஒரு ஏமாற்றம் தராதா? எப்படி நீங்க எடுத்த எடுப்பிலே ஒரு கோடீஸ்வரர்கள் சொல்லி நீங்க வந்து பொறுப்பு தரலாம்?
அதாவது தம்பி வசந்தன், எங்களுடைய கட்சியில எங்களுடைய தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். அவர் கணிக்கக்கூடியது எதுவுமே சரியாகத்தான் இருக்கும், தவறாக இருக்காது. ஆதவ் அர்ஜுனா என்பவர் திடீர் என்று கட்சிக்குள்ளே வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி வாங்கிவிட்டார் என்று எங்களுக்குள் எங்கள் கட்சியில் முன்னணி பொறுப்பாளர்களிடத்திலும் சரி, அடிமட்ட தொண்டராகி எங்களிடத்திலும் சரி, எந்த ஒரு மனக்கசப்போ கஷ்டங்களோ கிடையாது. ஆகவே அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அர்ஜுன் ஆதவா அவர்கள் அவருடைய கல்லூரி காலத்திலிருந்து, அவர் சென்னையில் கல்லூரி காலத்திலிருந்து எழுச்சி தமிழனுடைய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் அவர் எங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் போடுகிறாரோ அந்த இடத்திலெல்லாம் சென்று தலைவரின் கருத்தை கேட்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். தலைவருடைய பேச்சை விரும்பி கேட்பவராக இருந்திருக்கிறார். ஆகையால் தலைவரின் மேல் உள்ள பற்றாலும் அவர் மேல் உள்ள அவருடைய கொள்கை பிடித்ததாலும் ஆதவ அர்ஜுனாவுக்கு இன்னும் சொல்ல போனால் புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார் ஒரு முன்னோடியாக இருக்கிறார், கௌதம் புத்தர் ஒரு முன்னோடியாக இருக்கிறார். ஆகவே அவரின் வழியில் வந்த எழுச்சி தமிழ் தலைமை ஏற்பதில் அவர் விரும்பிதான் வந்து விடுதலை சிறுத்தையில் சேர்கிறார். ஆகவே அவருக்கு வந்து கொடுத்ததில் எந்த ஒரு தவறும் கிடையாது. துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதியானவர் தான், அதனால் தாராளமாக தரலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆகவே இதில் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சில நாம் தமிழர் தம்பிகள், சீமான் தம்பிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அடிப்படையில் எந்த பேசிக் நாலேஜே கிடையாது. அவங்களுக்கு இதே வேலை தான், விடுதலை சிறுத்தையை குத்தம் சொல்லணும், விடுதலை சிறுத்தை வளரக்கூடாது அப்படின்றதுலேயே அவங்க ஒரு குறிக்கோளாக அவதூறை பரப்பிட்டு இருப்பான் அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தன். இதே வேலை தான் அவனுக்கு. அதனால் இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவை, நாங்கள் கடந்து போயிடுவோம். எங்கள் தலைவர் எங்களுக்கு அதை தான் சொல்லியிருக்கிறாரு. இதை மாரி அவதூறு பரப்புறவனுக்கு பதில் சொல்லாத, நீ வளரணும்னு நினைக்கிறவனுக்கு பதில் சொல்லுன்னு எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார். ஆகவே இதனால் இதை நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம். சங்கிகள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் தம்பி தோழர் வசந்தன் கேட்பது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ஆனா நாங்க வந்து அப்படி நினைக்கல. உங்க பேர் எதற்காக கடப்பாரை கண்ணன் வைத்தார்கள்? நீங்க இப்படி பேசுவதாலேயா, இல்ல இப்படி மிரட்டி ஏதாவது நீங்க பண்ணிருந்தாலும் உங்களுக்கு கடப்பாரை கண்ணன் பேர் வச்சாங்களா?
<laughs> ஏம்பா அப்படிலாம் நான் யாரையும் மிரட்டுற ஆள் கிடையாது. என் மீது எந்த அவதூறும் கிடையாது, எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. இந்த மக்களுக்காக போராடி வழக்குகள் வேணால் இருக்குமே தவிர மற்றபடி ஏதோ அந்த மாதிரி தவறான ஆளோ மற்றபடி பிரச்சனைக்குரிய ஆளே கிடையாது. சாதி மதம் இனம் மொழி அடக்குமுறை ஒடுக்குமுறை எங்கெல்லாம் நடக்குதோ அதுக்கெல்லாம் எதிராக நான் வந்து எழுச்சி தமிழர் தலைமையில் போராடுவேன், அடித்து நொறுக்குவேன். அதனால் என்னுடைய பேரை வந்து சாதிக்கு எதிராக எந்த அடக்குமுறை இருந்தாலும் அதை உடைத்து எறிவதில் கடப்பாறையாக திகழ்வேன் என்பதற்காக என்னுடைய நண்பர்கள்லாம், சுற்று வட்டார நண்பர்கள்லாம் எனக்கு வந்து கடப்பாறை கண்ணன்னு பேர் வச்சுட்டாங்க. அதை பற்றி ஒன்றும் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை தம்பி வசந்த்.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தலைப்பில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி தொடருவார்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
வாய்ப்பே இல்லைங்க. அது எந்த முகாந்திரமும் கிடையாது. ஏற்கனவே பத்தாண்டு இந்த நாடு நாசமாக போனது மக்களுக்கு தெரியும், உலகம் பூரா தெரியும் மோடியால் இந்தியா நாசமாக போனது. மோடி என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அதிலிருந்து இது நாள் வரைக்கும் விவசாயிகள் போராடிட்டு தான் இருக்கிறான். போன வாட்டி தேர்தலுக்கு முன்னாடி அமனமாக விவசாயி ஓடினான், எலிக்கறி தின்னான், பூனைக்கறி தின்னான், பாம்பு கறி தின்னான், இவ்வளோ போராட்டங்கள் பண்ணான். இப்போ எந்த முறையும் போராட்டம், விவசாய போராட்டம் எடுக்குது. மணிப்பூரில் ஒரு மதத்துக்குள்ளே ஒரு ம சாதி பிரிவு ஏற்படுத்தி மக்களுக்குள்ள மிகப்பெரிய பிரிவினை ஏற்படுத்தி தூண்டுதல் ஏற்படுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாவறான், பெண்களை நிர்வாணப்படுத்தி ஓட விடுறான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றிய அரசு மோடி தான் காரணன்றது மக்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவையில்ல, எப்பயுமே வராது. நோட்டாவுக்கும் மோடிக்கும் தான் போட்டி தமிழ்நாட்டில், தாமரைக்கும் நோட்டாவுக்கும் தான் மோடி. ஆனால் வட மாநிலங்களில் ஏதோ அங்கங்கே ஒன்று ரெண்டு அல்லு சில்லுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆட்சி, இந்த ஆட்சி அதிகாரத்தில் இந்தியா கூட்டணி தான் உக்காரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எழுதி வச்சுக்கங்க, நூறு சதவீதம் உண்மை இது.
இந்திய கூட்டணி தான் வரும் என்று சொல்கிறீர்கள். இந்திய கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் இன்னும் சில பேர் வந்து விலகி போயிட்டாங்களே, எப்படி இந்திய கூட்டணி வரும்? எந்த அடிப்படையில் நீங்க இந்திய கூட்டணி வந்து ஒரு கட்டுக்கோப்பே இல்லையே, எப்படி நீங்க இந்திய கூட்டணி வரணும்னு சொல்றீங்க?
சார், நிதிஷ்குமார் வெளியே போனாருன்னு சொல்கிறீங்க, இன்னும் சில பேர்னா யார் நீங்கள் சொல்லுங்கள், யாருன்னு சொல்லுங்கள்.
மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மா கட்சி என்ன ஆயிடுச்சு? அவங்களும் இப்போ வந்து இருக்கிறதாக ஒரு தகவல் தெரியவில்லையே.
அது வதந்தி பதப்புற பரப்புகிறாங்க. ஆம் ஆத்மி வந்து இந்தியா கூட்டணியில் தான் இருக்குது. அம்மா மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. தொகுதி பங்கீடு இன்னொன்று நிறைவடையலை. தொகுதி பங்கீடு காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் போய்கிட்டு இருக்கு. அது இறுதியாக தேர்தல் தேதி அறிவிச்சு அறிவிக்கிறதுக்குள்ளே சமரசம் ஆயிடுவாங்க. அது நிதிஷ்குமார் போயிட்டாருன்னா அவர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவுக்கு, சங் பரிவாருடைய அடக்குமுறைக்கு மோடி மிரட்டுறாருங்க, மிரட்டுறாரு. நீ வந்து என் கூட்டணிக்கு வரலனா, இந்தியா கூட்டணியிலேருந்து நீ வெளியேறலைன்னா உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறோம், உன் வீட்டுக்கு ரைடு விட்டுருவோம், ஈடி விட்டுருவோம், மோடி விட்டுருவேன், கேடி விட்டுருவோம்னு மிரட்டுறாருங்க. அப்புறம் என்ன பண்ணுவார் நிதிஷ்குமார்? அவர் அடக்குமுறைக்கு நொடுங்கிட்டாரு. இப்போ எங்கள் தலைவர்லாம் வந்து எதுக்குமே நொடுங்கலை. அதுமாரி இன்னும் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் மம்தா பானர்ஜி ஆகட்டும், ஆம் ஆத்மியினுடைய முதல்வர் ஆகட்டும், கெஜ்ரிவால் ஆகட்டும், அந்தாண்ட வந்து மம்தா பானர்ஜி ஆகட்டும், இந்தாண்ட பினராயி விஜயன் ஆகட்டும், தமிழ்நாட்டினுடைய thalapathi ஸ்டாலின் ஆகட்டும், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் ஆகட்டும், எல்லாம் இந்தியா கூட்டணி ஒரு லெவலாக போய்கிட்டு இருக்குது. அதனால் இந்த முறை பாஜகனுடைய தோல் உரிக்கப்படும். மேலே வந்து ஒன்றியத்தில் வந்து காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி உக்காரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது வசந்தன்.
உங்க கட்சி இப்போ சமீபத்தில் நடந்த வெல்லும் சனநாயக மாநாடு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காங்கிரஸில் இப்போ புதிதாக எப்பொழுதுமே ஒரு தேர்தல் வரும்போது தேர்தல் முடிந்த பிறகுதான் ஒரு கட்சியிலிருந்து ஒரு தலைவரை மாற்றுவார்கள். ஆனால் திடீரென்று செல்வ பெருந்தகையை மாற்றியது காரணம் என்ன? ஒட்டுமொத்தமாக தலித் மக்களை அவர் பக்கம் இழுப்பதற்காக தான் இந்த வேலை செஞ்சிருக்கீங்க. இதுக்கு வந்து நீங்க இருக்க மன்னிக்கும் இது பண்ணுங்க இடம்பெற்றிருக்கிற திமுக தான் அதற்கு ஆதரவு தந்து காங்கிரசுக்கு செல்வ பெருந்தகையை நியமித்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க? உங்க கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமா கூட்டத்தை திருப்பதற்காக செல்வ பெருந்தகை நியமித்ததாக தகவல் பரவி கொண்டிருக்கிறது. இதுக்கு உங்களுக்கு பதில் என்ன?
அதாவது தம்பி வசந்தன், செல்வ பெருந்தகை வந்து ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளை பயணிச்சவர் தான். எழுச்சி தமிழர் தலைமையை ஏற்று விசிகாவாக பயணிச்சவர் தான். அவரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி ஆக்கி இந்த விடுதலை சிறுத்தைகளை அழகு பார்த்தது தான். இதிலிருந்து கிருஷ்ணசாமி இயக்கத்துக்கு போனார், அதன் பிறகு பகுஜன் சமாஜுக்கு போனார், அதன் பிறகு காங்கிரஸுக்கு போனார். இப்போ வந்து காங்கிரஸில் தலைவர் ஆகியிருக்காரு. இப்போ இவர் தலைவராக ஆக்கினாக்க வந்து ஒட்டுமொத்த தலித்துக்கையும் அவர் கவர்ந்து கவர்ச்சியாக கொண்டு போயிடுவாரா? அப்படிலாம் கிடையாது. இந்த மக்களுக்கு தெரியும் யார் அவ அவர்களுக்கான தலைவர், யார் அவர்களுக்கான தலைமை, அவர்களுக்கான கொடி எது, கோட்பாடு எது, கொள்கை எது, தலைவர் எது என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் வந்து இதை கண்டெல்லாம் சிறுத்தைகள் எதுவும் கிடையாது. நாங்களாம் வந்து ஒற்றுமையாக தான் சமரசமாக இருந்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்து விசிகா வந்து யாராலையும் உடைக்க முடியாது. அது வந்து என்றைக்குமே வந்து நிலையானது. இவங்க எல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடியவர்களாம் உணர்வுபூர்வமாக எந்த ஒரு நீ சொன்னீங்களா வெல்லும் ஜனநாயக மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு யாரும் பணம் கொடுக்கல, காசு கொடுக்கல, வண்டி வாகனம் வச்சு கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. எல்லாம் அவனும் உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாதிச்சு அவர் மேலே உள்ள பற்றால, கொள்கையால், கோட்பாடால பறந்தான். குருவி சிட்டுக்குருவி மாதிரி பறந்தான் அந்த கூட்டம். அந்த கூட்டத்தை கலைக்க முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நியாயமா? முடியுமா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்மண் நம் மக்கள் என்ற ஒரு தாக்கத்தை தமிழ தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். தமிழகத்தில் நிச்சயம் இருபத்தஞ்சு இடம் வரும் என்று நம் முன்னாடி எடுத்த ஒரு பேட்டியில் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் அவர் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட தகவல் என்ன?
ஐந்து மாநிலம் இல்லைங்க, ஐந்து மாநிலம் இல்லை, இந்தியா முழுவதும் இன்னைக்கு வந்து ஒடிசாவில் அமைப்பு கட்டிட்டோம். விடுதலை சிறுத்தைகள் ஒடிசாவில் அமைப்பு கட்டிட்டோம். எழுச்சி தமிழரின் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களையும் ஏற்றுக்கிறான். கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, இப்போ ஒடிசா, ஒடிசா, ஆந்திரா, இந்தமாரி விடுதலை சிறுத்தைகளுடைய கோட்பாடு. ஏங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய அஜெண்டாவுக்கு சமரசமாகாத ஒரே தலைவர் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தாங்க. அதனால் அவருடைய கோட்பாடை இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும், திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும், சாதிக்கு எதிர்வா எதிரானவர்கள், மதவாதத்திற்கு எதிரானவர்கள் அனைவரும் திருமாவை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இந்தியா முழுவதும். ஆகையால் ஐந்து மாநிலம் என்பதே கம்மி, ஆறு மாநிலம். என்னுடைய கணக்கில் ஒடிசாவையும் சேர்த்துக்குங்க. ஒடிசா அமைப்பு கட்டிட்டுங்க, விசிக அங்கேயும் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இன்னொரு ஒரு கேள்வி கேட்டீங்க, நம்ம சங்கி ஆட்டுக்குட்டி அண்ணா அண்ணாமலை என் மண் என் மக்கள்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் இங்கே கூட நம்ம ஊருக்கு கூட வந்திருந்தார். ஒரு ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு வந்து உடனே வந்து அவர் மீடியா அப்புறம் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னு காட்டினார். அவர் என் மண் என் மக்கள்னு வராருல்ல. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அவர் மண் அவர் மக்கள் தானே. செங்கல் எடுத்து தமிழ்நாடு பூரா உதயநிதி ஸ்டாலின் சிரிக்க வச்சார். இது வரைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வேலைப்பாடு செஞ்சாங்களா? எதுவுமே கிடையாது. மக்களை ஏமாத்துற வேலைங்க இதெல்லாம், மக்களை ஏமாத்துற வேலை. மக்களுக்கு தெரியும். அண்ணாமலை இல்லை, அண்ணாமலையுடைய தாடி மோடி ஆட்டுக்குட்டியே யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் அவங்களுடைய சரக்கு விலை போகாது. அவங்களுக்கும் நோட்டாவுக்கும் மிக கடுமையாக இருக்கும் போட்டி, பயங்கர கடுமையாக இருக்கும்.
நடிகர் விஜய் அவர்கள் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் வருகையை உங்க கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? அவர் வருகையை நீங்கள் எப்படி எதிர்பார்க்கிறீர்கள்?
அதாவது நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவதால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வரட்டும். ரஜினி வரன்னாரு, அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்தார், கமலஹாசன் தான் ஓடிட்டு இருக்காரு ஒரு ஊரா. எல்லா நடிகரும் வராங்க தான், நீர்த்து போவாங்க. மக்கள் வந்து உணர்வுபூர்வமாக ஏற்றுக்குவாங்க தலைவர் யாருன்னு. நான் ஒரு நேரத்தில் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் வந்து, ஜெயலலிதா இருந்த காலத்தில் வந்து மக்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, அன்னைக்கு வந்து நாலேஜ் இல்லாத மக்கள்கிட்ட யூடியூப் உங்களை மாரி யூடியூப் சேனல்கள் இல்லை, செல்போன் வசதி இல்லை, சுருண்டு கிடந்தாங்க. அன்னைக்கு சினிமாவிலே மோகம் கொண்டு இருந்ததால் சினிமா நடிகர்களை ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் அனைவரும் புரிஞ்சுக்கிட்டாங்க நமக்கான தலைவர் யார் என்பதை. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதால் விடுதலை சிறுத்தைக்கு எந்த பின்னடைவும் கிடையாது. தம்பிகள் தம்பிகளுக்கு இருக்கலாம், தும்பிகளுக்கு இருக்கலாம், மற்ற இன்னும் இருக்கக்கூடிய என்னுடைய பங்காளிகள் கட்சிக்கு இருக்கலாம், அவர்களுக்கு பாதிப்பு. விடுதலை சிறுத்தைகள் யாராலும் உடைத்து எடுக்க முடியாது.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் கட்சி அங்கீகாரம் பெற வாழ்த்துக்கள். இன்னொரு முறை உங்களிடம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம், எழுச்சி தமிழரின் தலைமை ஏற்போம். New Try Bro YouTube சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.